சுகர் அதிகமாகிவிட்டதா? இந்த 3 விஷயத்தை செய்தால் போதும், சட்டென்று குறைந்துவிடும். சுகர், ரத்தத்தில் சுகர் லெவல் குறைக்க இந்த 3 இலைகளை சாப்பிட்டால் போதும் என்று கூறப்படுகிறது. நமது வாழ்க்கை நவீன உலகில் வெகுவாக மாறிவிட்டது. உடல் உழைப்பு இல்லாம உடல் பருமனா இருக்கவங்க எண்ணிக்கையும் இன்னைக்கு அதிகரிச்சிடுச்சு. உடல் பருமன் சர்க்கரை நோய்க்கான முக்கியமான காரணங்கள்ல ஒன்றா இருக்கு. சர்க்கரை நோய் அப்படின்றது பரம்பரையா வரக்கூடியது. அதே போல உணவு பழக்கம் அப்படின்றதும் ஆரோக்கியமான உணவுகளை விடுத்து சுவையான உணவுகளை நோக்கிய உணவு முறையும் மாறிடுச்சு. நீரிழிவு நோயாளிகள் மருத்துவர் பரிந்துரைக்கப்படி மருந்துகள் பின்பற்றுவதுதான் நல்லது. சமசீரான உணவுகளையும் நார்ச்சத்து அதிகம் இருக்கக்கூடிய உணவுகளையும் தவறாம எடுத்துக்கோங்க. இந்த நிலையில NCBI அறிக்கைப்படி உலக மக்கள் தொகையில 5% பேர் நீரிழிவு நோயால பாதிக்கப்பட்டிருக்காங்க. நீரிழிவு நோய் இதயம், ரத்த அழுத்தம், சிறுநீரகம், கண் இந்த உறுப்புகளுக்கு பாதிப்பு உள்ளாக்கும். இந்த விஷயத்தில் இந்தியாவுடைய நிலை மிகவும் மோசமாகத்தான் இருக்கிறது. சுமார் 8 கோடி பேர் நீரிழிவு நோயால பாதிக்கப்பட்டிருக்காங்க. மதிப்பீடுகள் படி 2045ஆம் ஆண்டுல இந்தியாவுல 13 கோடிக்கும் அதிகமான பேர் பாதிக்கப்படுவாங்க. அதனால்தான் india நீரிழிவு நோயுடைய தலைநகரம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சூழ்நிலை சமீபத்திய ஆய்வுப்படி சில மருத்துவ குணங்கள் கொண்ட இலைகளை மென்னு சாப்பிட்டா இன்சுலின் உற்பத்தியை அதிகரிக்கிறது மூலமா ரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தலாம்னு சொல்லப்படுது. கற்றாழை இலைகள். கற்றாழை மருத்துவ குணங்கள் நிறைந்த மகத்துவமான செடி. கற்றாழையில ஹைப்போகிளைசமிக் பண்புகள் இருக்கதாகவும் இது ரத்த சர்க்கரை அளவை குறைக்கும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. காலையில வெறும் வயிற்றுல சாப்பிட்டோம்னா இன்சுலின் உற்பத்தி அதிகரித்து ரத்தத்துல இருக்கக்கூடிய சர்க்கரையை தானாக கட்டுப்படுத்தும். சீத்தாப்பழ இலைகள். சீத்தாப்பழம் ஒரு சுவையான பழம். அந்த வகையில சீத்தாப்பழ இலைகளை நீரிழிவு எதிர்ப்பு பண்புகள் இருக்கிறது. இந்த சீத்தா இலைகள் சாப்பிட்டா கணையத்துல இன்சுலின் அளவை அதிகரிக்க உதவும். இதோட ரத்த சர்க்கரையும் குறைக்கிறது. வேப்பிலை. வேப்பிலை பொதுவா பூஞ்சை எதிர்ப்பு, பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் கொண்டதா இருக்கு. ஆனா வேப்பிலை நீரிழிவு நோயையும் கட்டுப்படுத்தும். காலையில வெறும் வயிற்றுல வேப்பிலை மென்னு சாப்பிடுறது மூலமா ரத்தத்துல சர்க்கரையுடைய அளவு அதிகரிக்காது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.